Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட் பார்த்தீங்கன்னா கோதுமை அல்வா தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அரை கப்பு கோதுமை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 2.5 கப்பு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரை கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக திராட்சை, இது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி, இதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகளை உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் வந்து இப்போது அந்த கோதுமையை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு கோதுமை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அது ஒரு ஸ்பூனால் நல்லா அதை கலக்கி விட்டுருங்க. கட்டி தட்டிலாம் இல்லாமல் அதை ஃபஸ்ட்டு நல்லா அதை கலக்கிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இந்த அல்வா வந்து நம்ம செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதை நல்லா கரெக்டாக ஒரு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இப்போ அடுத்தது 4 டம்ளர் இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர், அதுக்கப்புறம் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா அதை அப்படியே இந்த ஸ்பூனால் அந்த கலக்கி விட்டுக்கோங்க. அந்த கட்டிலாம் எதுவும் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் சேர்த்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து இப்படியே வச்சுக்கோங்க. இந்த மாவை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக இதை நம்ம இந்த அல்வா வந்து செஞ்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கரெக்டாகவும் வரும். இப்போ வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணுறதுக்கு நான் அரை கப்பு சுகர் வந்து அந்த நான் 2.5 கப்பு சொன்னேன்ல, 2 கப்பு சுகர் வச்சுட்டு அரை கப்பு வந்து இதில் சேர்த்துக்கணும். அந்த கேரமலைஸ் பண்ணுறதுக்கு சுகர் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை கலக்கி விட்டுருங்க. இந்த கேரமலைஸ் வந்து அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது கேரமலைஸ் ஆகிடும். இப்போது ஒரு பேனில் வந்து இது கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இப்போ அது திராட்சை வந்து இதில் இது பண்ணிடலாம். நல்லா அந்த நெய்யிலே வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வறுத்துடலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா திராட்சை நல்லா அதை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நெய்யிலே அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த கரைச்சி வச்சிருந்த இந்த மாவை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, இது கலர கலர நல்லா கெட்டியாகிடும். பயப்படவே தேவையில்லை. இந்த அளவு தண்ணி ஊற்றி செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். நமக்கு அல்வா வந்து கரெக்டாக வரும். இப்போ அது நல்லா அப்படியே கிளறி விட்டுடுங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கிளறுங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் இருக்கிறவங்க கூட ஈஸியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி செய்யலாம். கண்டிப்பாக இது நல்லா வரும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். நான் 2 கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். 2.5 கப்பு எடுத்தேன். மொத்தம் அரை கப்பு சுகர் வந்து அந்த கேரமலைஸ் பண்ணுறதுக்கு போட்டிருக்கேன். இது வந்து 2 கப்பு சுகர் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க.
வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் நிறைய வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் இதை கிளறணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க இந்த இதை வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது நம்ம வச்சு கூட சாப்பிட்லாம் இந்த அல்வா. இப்போ பார்த்திங்கன்னா இது கேரமலைஸ் ஆகிடுச்சு. இந்த கேரமலைஸ் வந்து இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டோடனே இப்போ இதில் பேலன்ஸ் இருக்கிற நெய் இதில் கொஞ்சமாக விட்டுடலாம். இப்போ இதை விட்டுட்டு இதை அப்படியே கிளறிடுங்க. இப்போ அதை கிளறிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த இது இப்போ இதில் திராட்சை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு அல்வா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த அல்வா வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு பாருங்கள் இப்படி ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி இப்படி வந்தானா தான் உங்களுக்கு அல்வா பதம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம் கரெக்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.